வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, நடிகர் அசோக் செல்வன் வீட்டில் நடந்த தீப்பிடிப்பு, எரிந்த கார், குடும்பத்திற்கு ஏற்பட்ட சோகம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். குழந்தைக உள்ள இருந்தா என்ன ஆவறது? தீப்பிடித்து எரிந்த EVK car நிறுவனத்தை டேக் செய்த அசோக் செல்வன் மனைவி கீர்த்தி பாண்டியன் போட்ட பதிவு இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. வாங்க என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கலாம். பக்கத்து வீட்டின் நபர் கார் தீப்பிடித்து எரிந்தது தொடர்பாக கீர்த்தி பாண்டியன் பதிவிட்டிருக்கும் பதிவுதான் தற்போது சோசியல் மீடியாவில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சமீப காலமாக வாகனங்களில் பயன்படும் அதிகமாக இருக்கிறது. இதனால் பல முன்னணி நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு புது புது வாகனங்களை அறிமுகம் செய்திருக்கிறது. அந்த வகையில் எலக்ட்ரான் டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் அதிகமாக விற்பனைக்கு வந்திருக்கிறது. இதனால நிறைய மக்கள் இதை பத்தி என்னன்னே தெரியாம வாங்கிறாங்க. இது உண்மையிலே நல்ல ஒரு பயன் தருமா என்ற யாருமே யோசிக்காமல் நல்ல விலைக்கு வந்த உடனே அந்த இதை வாங்கி பயன்படுத்திட்டு வராங்க. இது புது மாடல்களின் எலக்ட்ரிக்கானிக் வாகனங்கள் விற்கப்படுவதால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? இருந்தாலும் இந்த வாகனங்கள் சில சமயங்கள் எதிர்பாராத வகையில் விபத்துகளும் ஏற்படுகிறது. அந்த வகையில் MG நிறுவனத்தை சேர்ந்த சொகுசு கார் ஒன்றை நடிகை கீர்த்தி பாண்டியன் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் சரவணன் குமார் என்பவர் வாங்கியிருக்கிறார். திடீரென அவருடைய கார் தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. இந்த நிலையில இது குறித்து சரவணகுமார் பதிவில் கூறியிருப்பது, நான் MG G car ஒன்றை கடந்த 6 வாரங்களுக்கு முன்பு தான் வாங்கினேன். அதன் விலை 26 லட்சம் ஆகும். இந்த காரை என்னுடைய வீட்டின் முன்பு உள்ள பார்க்கிங்கில் நிறுத்தியிருந்தேன். எதிர்பாரா விதமாக திடீரென கார் தீப்பிடித்து எரிந்தது. இதனை பார்த்த தன்னுடைய அக்கம் பக்கத்தினர் உள்ளவர்கள் என்னுடைய குடும்பத்தினரையும் காவல்துறைக்கு தீயணைப்பு தகவல் கொடுத்திருந்தாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா 30 நிமிடத்திலே வந்த தீயணைப்புக்காரர்கள் மேலும் இது குறித்து நான் MG நிறுவனத்துக்கு தகவல் கொடுத்தேன். அவர்கள் கண்டு கொள்ளவே இல்லை. இது எனக்கு அதிக அளவில் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருந்தது என்று கூறியிருக்கார். இவருடைய பதிவு சோசியல் மீடியாவில் வைரலானதை தொடர்ந்து நடிகை கீர்த்தி பாண்டியன் பதிவு போட்டிருக்காங்க. அதில், இது என்னுடைய பக்கத்து வீட்டில் வசிக்கும் சரவண குமார் என்பவருடைய கார் தான். இது மிகவும் அலட்சியமான ஒன்றுதான். தமிழ் சினிமா உலகில் வளர்ந்து வரும் நடிகையாக திகழ்ந்தவங்க தான் கீர்த்தி பாண்டியன். இவங்க பிரபல நடிகர் அருண் பாண்டியனின் மகள் ஆவாங்க. கீர்த்தி பாண்டியன் தும்பா படத்தின் மூலம் தமிழ் சினிமா உலகில் அறிமுகமாகி இருந்தாங்க. இதனை அடுத்து இவங்க அதன் பிறகு என்ற படத்தில் நடித்தாங்க. சமீப காலமாக கீர்த்தி பாண்டியனுக்கும் நடிகர் அசோக் செல்வனுக்கும் சிறப்பாக திருமணம் நடைபெற்றது. தற்போது இவர் நடிப்பில் வெளியாகி இருக்கும் படம் தான் கண்ணகி. இப்போது இவங்க போட்டிருக்க பதிவு தான் அதிகமாக சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இது மாதிரி போன்ற நிறுவனத்தினிடம் நம்ம கார் வாங்கும்போது அலட்சியமாக வாங்கக்கூடாது. அதனுடைய எல்லா விவரத்தையும் தெரிஞ்சு கொண்டு தான் நம்ம ஒரு கார் வாங்கி அதை பயனுள்ள முறையில் நம்ம அதை ஓட்டி இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க பதிவு போட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த தீ விபத்தின் போது குழந்தைகள் யாராவது இருந்திருந்தா அவங்களுக்கு என்ன நிலைமை என்று கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.